யாழ் காக்கைதீவு மீன் சந்தையிலிருந்து நூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வீதியோரத்தில் கழிவுப் பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டமையினால் வீதியில் பயணம் செய்கின்றவர்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியதை அவதானிக்க முடிந்தது. இனம் தெரியாத நபர்கள் இரவு வேளையில் மக்கள் நடமாட்டம் அற்ற நேரத்தில் வைத்தியசாலை கழிவுகள், வியாபார நிலையங்களின் கழிவுகள், வீட்டு கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுப் பொருட்களை வீதியோரங்களில் கொட்டிவிட்டு செல்கின்றனர். இது அந்த பகுதியில் வழக்கமாகிவிட்டதுடன் வீதியெங்கும் துர்நாற்றம் வீசுகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் அங்கு வந்த யாழ்ப்பாண மாநகர சபை ஊழியர்கள் அந்த கழிவுப் பொருட்கள் மீது அவ்விடத்தில் வைத்தே தீ மூட்டியுள்ளனர். இதனால் வழி மாசடைந்துள்ளதுடன் வீதியால் செல்கின்ற பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். மேலும் புகை மண்டலம் வீதியில் பரவியதால் எதிரே வருகின்ற வாகனங்கள் தெரியாமல் வீதி விபத்து ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழலும் அங்கு காணப்பட்டது. வீடுகளில் நீர் தேங்கக்கூடிய சிறிய கொள்கலன்கள் இருந்தாலும் அவற்றிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் வீதியிலுள்ள இந்த கழிவுகளை கண்டும் காணாதது போல தங்களுக்கும் அதற்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லாதது போல செயற்படுகின்றனர். குறித்த பகுதிகளில் கழிவுப் பொருட்களை இடுபவர்களை கண்டுபிடித்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களது கோரிக்கையாக அமைந்துள்ளது.